Hi friends, good morning. 2 நாளாக வீடியோ போட முடியல, கொஞ்சம் பிஸி ஷெட்யூல், அதுக்கு தான். நான் லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தேன் RD and post office RD and bank RD. அதை பற்றி ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். இப்போ நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, PPF பற்றி. PPF ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட். இது வந்து எல்லாருக்கும் நம்ம குழந்தைகள் இருக்குது, நம்மளும் அவங்களுக்கு வந்து 15 வருஷத்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு நல்ல ஒரு கேர்ள் சைல்டாக இருந்தால் அவங்களுக்கு 15 வருஷம் மேற்கொண்டு அவங்களுக்கு மேரேஜ் இருக்குது, ஹையர் ஸ்டடீஸ் இருக்குது, அது மாதிரி பாய்ஸ். ஸோ இது வந்து ரொம்ப பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் நான் சொல்லுவேன். இது வந்து டேக்ஸ் ஃப்ரீ ஆல்சோ. என்னென்னா வந்து நீங்கள் வந்து இதை எப்படியும் கட்டலாம், மாதம் மாதமும் கட்டலாம், இல்லை வருஷத்தில் ஒரு தடவை கட்டலாம். இதில் வந்து ரெண்டுலேயும் இருக்குது, பேங்க்லேயும் இருக்குது, இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து இந்த என்ன சொல்ல பெஸ்ட் வந்து நான் சொன்னால் ஸ்டேட் பேங்க்கில் போய் கட்டினா ரொம்ப நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும். நான் ஸ்டேட் பேங்க்கில் ஓப்பன் பண்ணிருக்கேன் PPF. அப்புறம் வந்து இது வந்து என்ன சொல்கிறது, இதில் ஒரு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. ஆஃப்டர் 5 இயர்ஸ் நீங்கள் வந்து இது வந்து லோன் எடுக்கலாம். இல்லை சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 5 இயர்ஸாக கட்டிக்கிட்டு வந்திருக்கீங்க, சடன்லி வந்து 5 இயர்ஸ்க்கு நடுவில் வந்து உங்களுக்கு ஒரு பேமெண்ட் தேவைப்படுது. ஆஃப்டர் 5 இயர்ஸ், 5 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் முடிச்சிடணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் தேவைப்படுதுன்னா நீங்கள் வந்து அதை வந்து லோனாக வாங்க முடியும், லோன் எடுக்க முடியும் அதுலேருந்து. தென் ஆஃப்டர் 15 இயர்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதுல இல்லை சார் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், இன்னும் ஒரு 5 இயர்ஸ் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் ஆஃப்டர் 15 இயர்ஸ். ஸோ இந்த option is the best option to investment. அப்புறம் வந்து நம்ம இது வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம எல்லாருக்கும் ஒத்து போவோம். ரிட்டையர்மெண்ட் வந்து ரிட்டையர்மெண்ட்காக நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். அப்புறம் பசங்களுக்கு வந்து ஹையர் ஸ்டடீஸ், மேரேஜ், இது ரொம்ப பெஸ்ட் ஆப்ஷன் இன்வெஸ்ட்மெண்ட்காக. ஏதாவது கேள்வி இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு இது இன்னும் டீட்டெயிலாக வேணும்னா PPF எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு எனக்கு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நான் டீட்டெயிலாக பேப்பரில் எழுதி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இதெல்லாம் வந்து எந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன் நான். Because நான் வந்து PPF open பண்ணுறேன், RD open பண்ணுறேன், போஸ்ட் ஆஃபீஸ், பேங்க் எல்லாம் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ அதை வச்சு நான் என்னென்ன வந்து நான் யூஸ்ஃபுல்லாக நான் வந்து எனக்கு வாழ்க்கையில் நடந்திருக்கு அதை பற்றி நான் சொல்கிறேன். நான் வேறு எந்த வீடியோ பார்த்து அவங்களுக்கு காப்பி பார்த்து இவங்களுக்கு காப்பி பார்த்து எதுவும் நான் சொல்லலை. எந்த பார்த்து இப்போ நீங்கள் பார்க்கல எந்த ஒரு பேப்பர் ரைட்டிங்கில் ஒன்று எதுவும் நான் வந்து எழுதி எழுதி படித்து சொல்லலை. ஜஸ்ட் உட்காந்துருக்கேன், பேசுகிறேன் நான். லாஸ்ட் 2 டேஸ் ரொம்ப பிஸி ஷெட்யூல். ஏன்னா இப்போ வந்து டிசம்பர் வருதில்ல, ரொம்ப ஆர்டர்ஸ் நான் வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் டாக்குமெண்டேஷனில் நான் எந்த ப்ரொஃபைல் இருக்குது. ஸோ ரொம்ப document import container, export container அதெல்லாம் செய்து நான் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். எனக்கு இன்றைக்கி டைமே சுத்தமாக கிடைக்கல. அதுவும் ட்ராவலிங் வேறு ஹெக்டிக்காக இருக்குது. ஸோ அதுக்கு நான் வீடியோ பண்ண நான் இப்போ முயற்சி பண்ணுறேன். டெய்லி வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஷார்ட் வீடியோ போடுறதுக்கு நான் வந்து முயற்சி பண்ணுறேன். Okay friends, thank you for வாட்சிங் இந்த வீடியோ. ஏதாவது கொஸ்டின் தான் நீங்கள் கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் இந்த video. Thank you, see you next video, bye.